Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எரேமியா 31:3. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய சிநேகம் அனாதியான ஒரு சிநேகம். இன்றைக்கு உலகில் பார்த்தோமானால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிநேகிப்பார்கள். அந்த ஒரு நேசம் வந்துவிட்டாலே பணத்தை பார்க்கவோ அழகை பார்க்கவோ யாருக்கும் தோன்றாது. இவன்தான் என்னுடைய சிநேகிதன், இவள்தான் என்னுடைய சிநேகிதி என்று அறிமுகம் செய்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஏதாவது ஏமாற்றமோ, மனதில் ஏதாவது ஒரு காரியம் வந்தால் உடனே அந்த நேசம் போய்விடுகிறது. இது போலதான் வேதத்தில் ஒருவன் ஆண்டவரை நேசித்து அவர் கூடவே இருந்தவன் 30 வெள்ளி காசுக்காக ஆண்டவரை தன்னுடைய முத்தத்தினால் காட்டிக் கொடுத்தான். அவன் பேர் யூதாஸ். ஆண்டவர் நினைத்திருக்கலாம், அவன் எனக்கு துரோகி, அவன் எனக்கு விரோதமானவன் என்று. ஆனால் ஆண்டவருடைய நேசத்தை பாருங்கள். மன உருக்கமாய் அவனை பார்த்து என் சிநேகிதனே என்றார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போய் ஜெபிக்காமல், வேதத்தை வாசிக்காமல், ஆண்டவரை நேசிக்காமல் இருந்திருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், அவரை மறுபடியும் தேடி போனால் என்னை தண்டிப்பாரோ அல்லது தேவன் என்னை கைவிடுவாரோ என்று. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவருடைய நேசத்தை யோசித்து பாருங்கள். அவர் நம்மேல் வைத்த நேசத்தினால் தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். அவருடைய நேசத்தை புரிந்து அவரை தேடுங்கள். அநாதி சிநேகத்தால் உங்களை நேசிப்பார், காருண்யத்தால் உங்களை இழுத்து கொள்வார். ஆமேன்.